கீழக்கரையில் அதிகாரிகளுடன் ஆலோசனை கூட்டம். ramanathapuram மாவட்டம் ஏர்வாடி தர்காவில் ஆண்டுதோறும் மத நல்லிணக்கத்திற்கான சந்தனக்கூடு திருவிழா பெரும் விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த வருடமும் எண்ணூற்று ஐம்பதாம் ஆண்டின் சந்தனக்கூடு என்னும் மத நல்லிணக்க விழா வருகின்ற மே பத்தொன்பது முதல் கொடியேற்றும் நிகழ்ச்சி துவங்க இருப்பதால் அனைத்து மாநிலங்களிலிருந்தும் மாவட்டங்களிலிருந்தும் யாத்திரைகள் வருவது தொடர்பாகவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்தும் மாவட்ட வழங்கல் அலுவலர் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர் மாரிச்செல்வி தலைமையில் கீழக்கரை வட்டாட்சியர் பழனிக்குமார் முன்னிலையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திருவிழாவில் பயன்படுத்தும் ராட்டினங்களில் முறையாக ஆவணங்கள் பெற்றிருக்க வேண்டும், யாத்திரைகளுக்கு கழிப்பறை வசதிகள், குடித்தண்ணீர் வசதிகள் செய்து கொடுக்க வேண்டும், கூடுதலான போக்குவரத்து அமைத்துக் கொடுக்க வேண்டும், குப்பைகளை அகற்ற வேண்டும், தடை செய்யப்பட்ட பகுதியில் ஆக்கிரமிப்பு அகற்ற வேண்டும் உட்பட பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டது. தர்கா கமிட்டி நிர்வாகிகள், கீழக்கரை துணை வட்டாட்சியர் பரமசிவம், வருவாய் ஆய்வாளர் வேல்முருகன், கிராம நிர்வாக அதிகாரிகள், சுகாதாரத்துறை அதிகாரிகள், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள், ஊராட்சி அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள் உட்பட அரசு துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.
தடை செய்யப்பட்ட பகுதி. அதை நீக்கித்தான் பஞ்சாயத்தில் ஏலம் விடுவாங்க. இப்போ அந்த இடம் வந்துட்டு யார் கண்ட்ரோலில் இருக்குன்னு தெரியல மேடம்.
ஹைவே ஹைவே கண்ட்ரோலில் தான் இருக்கு.
ஹைவேஸ் கண்ட்ரோல்.
அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒருத்தவங்க கடையை போட்டுக்கிறாங்க, இவங்க வசூல் பண்ண போகிறாங்க, அவங்க இல்லைன்னு சொல்கிறாங்க, இருக்குன்னு சொல்கிறாங்க.
நீங்கள் சார் யார் எந்த Highway sir?
நேஷனல் ஹைவேஸா? ஹைவேஸா?
Police sir.
அந்த இடம் வந்துக்கிட்டு ஒன்றும் காலி பண்ணி அடைச்சிடணும் மேடம். அது ஆனால் முதல்ல வந்துட்டு வர்ற யாத்திரைகளுக்கு பிரயோஜனமாக கார் பார்க் பண்ணணும், யாத்திரைகள் போ இருக்கணும், அதுக்கு தான் உள்ள இடம் தான் அது. ஆனால் அந்த மாதிரி அந்த இடம் இல்லை. ஒரே குப்பையும் கூலமாக கமர்ஷியலாக இருக்குது. நாங்களும் போய் எதுவும் செய்ய முடியல, ஒன்றும் பண்ண முடியல. அதை பூரா அப்புறப்படுத்தி முதல்ல சுத்தமாக வைக்கணும். இல்லைன்னா அதுக்கு ஏலம் விட்டு கடையாவாக கொடுத்துடலாம். ஏதாவது ஒன்று செய்யணும். ரெண்டும் இல்லாமல் இருக்குது.
இல்லை மேடம், அதை கிளியர் பண்ணி அதை ஃபென்சிங் பண்ண சொல்லியிருக்கேன் மேடம்.
நாங்கள் ஃபென்ஸ் பண்ணுற செலவை நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
லாஸ்ட் வீக் இவங்க அது பண்ண சொல்லிடுவோம்.
ஹைவேல எவ்வளோ சொன்னாங்க அன்னைக்கு உங்களுக்கு?
எவிக்ஷன் பண்ணிட்டு சும்மா வெறும் டெம்பரரி ஷாப்பாக
போன
டெம்பரரி ஷாப் தான் அது.
தான் இருக்கு.
பெரிய கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை மேடம்.
பண்ணிட்டு அதை ஃபென்சிங் பண்ணி விட்டுருவோம்.
பில்டிங்கோ இதெல்லாம் எதுவுமே இல்லை. சும்மா சின்ன சின்ன தட்டு
ஹைவேல
அது இந்த இப்போ இது முடிஞ்சோடனே கொடியேற்றம் முடிஞ்சோடனே
கடைகள்
கொடியேற்றம் முடிஞ்சோன்னா தாஸ் சார் பண்ண
பண்ணிடுவோம்.
நல்லது சார்.
சொல்லுங்க, சரிங்களா?
ஹைவேல கேட்டால் தெரியும். ஹைவே சொன்னாங்க.
அது ஹைவேஸ் சொல்லியிருக்கேன் அவங்ககிட்ட, ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம்.
இல்ல, மீட்டிங் முடிஞ்சு சார் கேட்டுங்க, சரிங்களா?
இல்லை சார், அவர் அன்னைக்கு சொன்னார், முதுகுளத்தூர் காடு போகும்போது நாளைக்கு பண்ணுறேன்னு சொன்னார்.
அதான் பண்ண இப்போ அன்னைக்கே பண்ணுறதா கொடியேற்றத்துக்கு முன்னாடி பண்ணலான்னு தான் ஐடியா பண்ணியிருந்தேன்.
மறுநாள்
நான் கொஞ்சம் ஊரில் இல்லை,
அவர் சொன்னார்.
அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் இருக்கும்.
யார்
ஏன்னா அந்த கரண்ட் யூஸ் பண்றாங்கல்ல, அந்த சர்டிஃபிகேட். ஸோ நீங்க வைக்கக்கூடிய எந்த விதமான அந்த கேளிக்கை ஐட்டம்ஸும் சரி,
அது அன்னைக்கே ஒரு எவிக்ஷன் போட்டிருந்தேன், நான் வெளியூர் போயிருந்தேன்.
அவங்க தம்பின்னு சொன்னாங்க.
ப்ராப்பரா ஆஸ் பர் ரூல்ஸ் படி இருக்கணும், சரிங்களா?
அது எங்கே சார் ஒரு நோட்டீஸ்லாம் கொடுத்துட்டேன் பண்ணாப்ல.
அது ஒன்று அவர் சொல்ற மாதிரி நீங்க கொடுக்குற லைசன்ஸுக்கு, டெம்பரரி கடைகளுக்கு லைசன்ஸ் கொடுப்பீங்கல்ல, வைக்கிறது வந்து டிராஃபிக்கு இடைஞ்சல் இருக்கக்கூடாது, ரோட்ல வைக்கக்கூடாது.
இப்போ நல்ல ஒரு இது கொடியேற்றம் முடிஞ்சோன்னா மறுபடியும் சொல்லிடுவோம், ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவோம்.
ரோட்ல அட்லீஸ்ட் டுவெண்ட்டி அடி தள்ளியாக தான் வைக்க சொன்னேன்.
தம்பி, ராட்டினம் வைக்கக்கூடாது சொல்லி சர்டிஃபிகேட் இல்லாமல்.
அது என்னடா அண்ணா, அது என்னடா?
தம்பி கூப்பிட்டு இதை சொல்லிடுங்க.
சொல்லிருங்க, அதுதான் நான் சொல்ல வரேன், ப்ராப்பரா சர்டிபிகேட் வாங்கணும். ஏன்னா இப்போ உங்களுக்கு பரமக்குடியில அந்த அழகர் ஆத்திர இறங்குற நம்ம ஹைகோர்ட் ஆர்டர் படி நம்ம
நீங்கள் தைரியமாக நிப்பாட்டிருங்க, நான் வைக்க விடாது.
ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
நிப்பாட்டிட்டோம், ஸ்டாப் பண்ணிட்டோம்ல. ஸோ நம்மளுக்கு வந்து பப்ளிக்கோட சேஃப்டி தான் நம்மளுக்கு முக்கியம்.
இப்போ ஃபிட் பண்ணிட்டு இருக்காங்களா?
அண்ணே, அந்த ஊஞ்சல் ஆடுறதுக்கு மேலேயே இபி லைன் போகுது.
இல்ல இல்ல அப்படிலாம் இருந்துச்சுன்னா செக் பண்ணிடுங்க.
ஆ,
நீங்க பாட்டுக்கு ர- ரசீதை போட்டு கொடுத்துட்டு க- பஞ்சாயத்துக்கு வருமானம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணக்கூடாது, சரிங்களா? ப்ராப்பரா சேஃப்டி மெஷர்ஸ் ரொம்ப முக்கியம். ப்ராப்பர் லைசன்ஸ் வாங்க சொல்லுங்க. இந்த வைக்க கூடாதுன்னு சொல்லலை, பட் அது வந்து கரெக்டாக as per government pro provisions rules படி இருக்கணும். பிடபிள்யூ சர்டிஃபிகேட் வாங்கணும், எலக்ட்ரிக்கல் சேஃப்டிக்கு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். அந்த இடத்துல வைக்கிறாங்கன்னா எமர்ஜென்சிக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கான இதெல்லாம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா வைக்க வேண்டாம்,
சின்ன இந்த கொடராட்டினம் வச்சு வச்சுட்டு போகிறாங்க.
சரிங்களா?
என்ன மேடம்?
அந்த பெருசெல்லாம் வைக்க வேண்டாம்.
ஆமாம், செயினா செயின் போட்டு.
ஜெயிண்ட் ஜெயிண்ட் வீல்.
ஆமாம், ஆ, ஜெயிண்ட்
ஜெயிண்ட் வீல்லாம் வேண்டாம். அது நீங்க சொல்ற மாதிரி இபி லைனை ஒட்டி போச்சுன்னு சொன்னா அது ஹை ரிஸ்க்,
அவங்க தான்.
மேலே இருக்குமா?
அது ஹை ரிஸ்க் அது, சரிங்களா?
ஹைலைட் மேலே.
அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவாய்ட் பண்ண சொல்லிடுங்க. நம்ம பஞ்சாயத்து.